எல்லாருக்கும் வணக்கங்க. mrs gobi samayal நிகழ்ச்சிக்கு எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்கும் பிடிச்ச soan papdi recipe. வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலோட நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது இல்லாதது கடையில் வந்து நம்மளுக்கு மைதா மாவில் வந்து soan papdi செய்வாங்க. நான் வந்து உங்களுக்கு healthy யாக கோதுமை மாவு வச்சு எப்படி இப்படி லேயர் லேயராக சூப்பரான soan papdi செய்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நான் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். இதுக்கு முக்கால் கப்பு நெய்யும் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. அப்புறம் அரை கப்பு கோதுமை மாவு. உங்களுக்கு கோதுமை மாவு வேண்டாம் அப்படின்னா மைதா மாவு எடுத்துக்கோங்க. இப்போது எடுத்திருக்க முக்கால் கப்பு நெய்யை ஒரு கடாயை வந்து அடுப்பில் வச்சுட்டு அந்த கடாய் சூடானோடனையும் அதில் அந்த நெய்யை சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுன உடனேயும் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அந்த ஒரு கப்பு கடலை மாவு வந்து அதை கூட சேர்த்துக்கலாம். கடலை மாவு வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. அது நல்லா கட்டி இல்லாமல் கரைஞ்ச உடனே அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அரை கப்பு கோதுமை மாவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது ரெண்டு மாவும் நல்லா கலந்ததுக்கப்புறம் கொ லைட்டாக கொதி வர ஆரம்பிக்கும். அப்படி கொதிச்சு வர டைமில் வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுக்கலாம். ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு இப்படி திக்காக இருக்கும். நீங்கள் கிளற கிளற வந்து உங்களுக்கு வந்து மாவு வந்து நல்லா இலகி வர்றது தெரியும். நல்லா வந்து கொதிச்சு மாவு வந்து நல்லா இலக்கமாக வருங்க, தண்ணி மாதிரி. இந்த இந்த மாதிரி இலகி வரும்போது நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்து இறக்கிக்கோங்க. இப்போ நான் ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கு வந்து அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை ரெண்டையும் நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் எந்த கப்பில் சர்க்கரை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரை கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சர்க்கரை வந்து நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கல கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்மளுக்கு வந்து இது நல்லா திக்காக தேன் மாதிரி ஒரு ஜவ்வு மிட்டாய் பதத்துக்கு வந்து நம்ம அதை காய்ச்சி எடுக்க போகிறோம். அது வந்து இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பாகு வந்து நல்லா கரைஞ்சி திக்காயிருச்சு. இப்போது இது நல்லா திக்கானதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த பவுலில் வந்து இந்த பாகை விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பாகு வந்து உருண்டை பதத்துக்கு வரணும். இப்போ நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், இப்போ எடுத்து இந்த மாதிரி விடுங்க. மெதுவாக விட்டுட்டு உங்கள் ரெண்டு ரெண்டு விரலால் வந்து இதை மெதுவாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கையில் எடுக்க எடுக்க வரும். அதே சமயம் இதை வந்து நீங்கள் உருட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து உருண்டை பதம் வரும். இந்த மாதிரி அது உருண்டு வரும் மாதிரி இருந்துச்சுன்னா அந்த டைமில் நீங்கள் வந்து அதில் எலுமிச்சம்பழ சாறு வந்து கொதிச்சிட்ருக்க பாகில் சேர்த்துக்கோங்க. இதுதான் வந்து நம்மளுக்கு கரெக்டான டைமு. நம்மளுக்கு வந்து அந்த பதம் வந்தோடனையும் நீங்கள் எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து உங்களுக்கு பாவு வந்து ஒரு பழுப்பு நிறமாக வரும். இந்த சக்கரை பாகு வந்து இப்படி பழுப்பு நிறமாக வரும்போது நீங்கள் உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. இறக்கிட்டு ஒரு பிளேட்டில் வந்து ஃபஸ்ட்டே நெய் தடவி ரெடி எடுத்து வச்சுருங்க. அந்த பிளேட்டில் வந்து இந்த பாகு இந்த மாதிரி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு மெதுவாக உங்கள் ஒரு கரண்டியால் இந்த மாதிரி லைட்டாக எடுத்து விடுங்க ஓரங்களை. இது வந்து நல்லா சூடாக இருக்கும், அதனால் பார்த்து எடுத்து விடுங்க. மெதுவாக இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து திரண்டு வரும். கொஞ்சம் சூடு அதிகமாக தான் இருக்கும், பொறுமையாக பண்ணுங்கள். இப்படி இருக்கிற டைம்லேயே வந்து நீங்கள் கையில் லைட்டாக எடுக்க பாருங்கள். நீங்கள் வந்து எடுக்காமல் விட்டுட்டிங்கன்னா பாகு வந்து ரொம்ப கல் மாதிரி அப்படியே இறுகிரும். அதனால் அப்பப்போ இந்த மாதிரி கையில் எடுத்து எடுத்து விடுங்க.
நீங்கள் வந்து எடுக்கிறது வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரே நேராக இந்த மாதிரி எடுத்து எடுத்து மடித்து மடித்து இழுத்து விடுங்க. நீங்கள் இழுத்து விட்டுட்டு இருக்க இருக்கத்தான் உங்களுக்கு வந்து பதம் வந்து கரெக்டாக வரும். நீங்கள் வந்து ரொம்ப நேரம் அப்படியே எடுக்காமல் விட்டிங்கன்னா பிளேட்லேயும் ஒட்டிக்கும், பாகும் வந்து ரொம்ப கல் மாதிரி ஆயிரும். அப்புறம் நம்ம இது அதை வந்து எதுவும் செய்ய முடியாது. மெதுவாக இந்த மாதிரி உங்கள் கைகளால் எடுத்து இந்த மாதிரி இழுத்து இழுத்து மடித்து மடித்து விட்டு இந்த மாதிரி இழுத்து இழுத்து விடுங்க. உங்களுக்கு வந்து சூடாக இருந்துச்சுன்னா அப்போ மட்டும் பிளேட்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு வேளை பிளேட்டில் எப்போவது லைட்டாக ஒட்டிருச்சு அப்படின்னா நீங்கள் லைட்டாக அந்த பிளேட்டை வந்து அடுப்பு மேலே வச்சு லைட்டாக சூடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே அது வந்து பிளேட்லேருந்து பிரிஞ்சு வந்துடும். ரொம்ப நேரம் பிளேட்டில் வச்சிடாதீங்க, அடுப்பு பிளேட்டை வந்து அடுப்பில் வச்சிடாதீங்க. இப்போ பாருங்கள் நம்மளுக்கு எப்படி இழுக்க வருது, கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போது ஒரு டைமில் வந்து இந்த மாதிரி ரெண்டு சைடும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்படி மடக்கி மடக்கி இழுங்க. இழுக்கிறது வந்து இந்த மாதிரி ஒரே சைடாகவே இழுக்க பாருங்கள். நம்ம வந்து குறுக்க குறுக்க இழுத்தா நம்மளுக்கு வந்து கடைசியில் வந்து கரெக்டாக வராது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இப்படி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் மடித்து மடித்து இழுங்க. இப்போ நம்ம கலந்து வச்சு நெய்யில் கலந்து வச்சோம்ல அந்த மாவை வந்து இது கூட சேர்த்து இந்த மாதிரி இழுக்க ஆரம்பிச்சிடணும். மாவு வந்து ஒரே டைமில் சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம கலக்கி எடுத்து வச்சுருக்க மாவை இப்போ பாருங்கள், நான் கலந்து வச்சுருக்க மாவை அந்த பிளேட்டில் வச்சுருக்கேன். இதை வந்து அது கூட நல்லா பிரட்டி எடுத்து இந்த மாதிரி இழுத்து விடுங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு இழுக்கிறப்பவே தெரியும் நம்ம soan papdi வந்து எப்படி லேயர் லேயராக வருதுன்னு. இது வந்து ரொம்ப ஜாலியாக தாங்க இருக்கும். ஸ்டார்டிங்கில் தான் வந்து உங்களுக்கு அந்த பாகு வந்து ரொம்ப சூடாக இருக்கும், கையில் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இழுக்க இழுக்க வந்து இது ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. இந்த இதை ஒரு டைம் செஞ்சிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு வந்து செய்யணும்னு தோணும், அந்த மாதிரி இருக்குங்க. பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து எல்லா மாவையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. ரொம்ப லேட் பண்ணிட வேண்டாம், ஓரளவுக்கு குயிக்காகவே எல்லா மாவையும் அப்ளை பண்ணி இழுக்க பாருங்கள். ஏன்னா லேட்டாக லேட்டாக இது வந்து ரொம்ப பா இழுக்கிறதுக்கு வந்து டைட் ஆயிரும். அப்புறம் வந்து மாவு வந்து நம்ம அது கூட சேர்த்து இழுக்கும்போது பாகு வந்து சீக்கிரம் பிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், எல்லா மாவும் கிட்டத்தட்ட நான் சேர்த்துட்டேன். பாருங்கள், இப்போ வந்து நம்மளுக்கு எப்படி லேயர்ஸ் கிடச்சிச்சுன்னு சூப்பராக இருக்குங்க. அப்படியே பஞ்சு மாதிரி வந்திருக்கு நம்ம soan papdi. இழுக்கிறதுக்கு மட்டும் இப்போ கொஞ்சம் மாவு சேர்றதுனால வந்து உங்களுக்கு கொஞ்சம் டைட்டாக தெரியும். ஆனால் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னா சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இதை வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நம்ம இப்போ செட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணும்னா பாக்ஸில் லைட்டாக நெய் தடவிக்கோங்க. நான் இப்போ எதுவும் தடவலை, எனக்கு வந்து அப்போது ஈஸியாக வந்துருச்சு. இப்போ பாருங்கள், பாக்ஸில் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறத ஒவ்வொரு லேயராக எடுத்து அடுக்குங்க. அப்படியே கண்டபடி எடுத்து உள்ளே வச்சோம்னா நம்மளுக்கு நல்லா இருக்காது. அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒவ்வொரு லேயரை எடுத்து உள்ளே அடுக்கிட்டு லைட்டாக கையிலாலே கைகளாலேயே அதை அமுத்தி விட்டுட்டு இந்த மாதிரி கவுத்திங்கன்னா உங்களுக்கு ஷேப்பாக விழுந்துடும். இதை வந்து நல்லா வெயிட்டாக ஷார்ப்பாக இருக்க கத்தி வச்சு கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். இல்லைனா இது வந்து லேயர்ஸ் வந்து உடஞ்சி உடஞ்சி வரும். இப்போ பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான், நம்ம soan papdi ஈஸியாக ரெடி ஆயிடுச்சுங்க. வீட்லேயே சுலபமாக நம்ம soan papdi செஞ்சாச்சு. இது வந்து நம்ம ஃபுல்லாக நெய்லேயே செய்யணும் இல்லை, நீங்கள் வந்து பாதி அளவு நெய் பாதி டால்டா கூட சேர்த்து செய்யலாங்க. பாருங்கள், நம்ம soan papdi எவ்வளோ லேயராக சூப்பராக வந்திருக்குன்னு.
இந்த ரெசிபியை எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இன்னும் வந்து நம்ம லாஸ்ட் டிப் ஒன்றே ஒன்று, பாகு வந்து தேன் கலர் வந்ததுமே இறக்கிடுங்க. அதுக்கு மேலே விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கசப்பு தன்மை வந்துடும். நம்ம mrs gobi samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி.